கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் இரண்டு முறை தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஏவி ஈரான் இராணுவம் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஆபரேஷன் ட்ரூ ப்ரொமிஸ் என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிட்டுள்ளதாக ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஈரானின் முக்கிய இராணுவ மற்றும் அணுசக்தி உட்கட்டமைப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய அண்மைய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரானால் இந்த மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் மற்றும் அதிகாரிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக ஈரான் இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பகுதிகளில் காட்டுமிராண்டித்தனமான குழந்தைகளை கொல்லும் சியோனிச பயங்கரவாத ஆட்சியாளர்களால் நேற்று காலை நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் நாட்டின் தற்காப்பு பிரிவான இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு வலிமையான மற்றும் துல்லியமான பதிலடியை தொடங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு புறம் ஈரானிலிருந்து வரும் ஏவுகணைகள் கண்டறியப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேமில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் முழுவதும் பல்வேறு இடங்களில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக வெள்ளிக்கிழமை ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மீது வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தொடுத்தது. இதில் தெஹ்ரான் நகரிலுள்ள குடியிருப்புகள் உட்பட பல்வேறு கட்டிடங்கள் சேதமாகின. இந்த தாக்குதலை அடுத்து ஈரான் வான்வழி மூடப்பட்டது. இதை ஈரான் நாட்டின் அரசு ஊடக நிறுவனமான I R N A உறுதி செய்தது. மேலும் அந்நாட்டின் இராணுவ தளங்கள் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியது.